அல்ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஐலன் ஃபில் குர்ஆனில் அஸீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகும் ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலுன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா. நிச்சயமாக அகிலங்களை எல்லாம் படைத்து பரிபக்குவப்படுத்துகிற ஏக நாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும் உரித்தாவதாக. அவனுடைய கருணை அன்பும் அகிலத்திற்கு அருள் கொடையாக அனுப்பப்பட்ட அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களின் குடும்பத்தவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த தூய்மையான இஸ்லாமிய மார்க்கத்தை தங்களுடைய வாழ்வியல் நெறியாக ஏற்று கடைபிடித்து வாழுகிற ஒவ்வொரு நல்ல அடியார்கள் மீதும், குறிப்பாக இறைவனிடத்திலே நன்மையை திரட்ட வேண்டும் என்பதற்காக அருள் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் இரவு தொழுகை நிறைவேற்றிவிட்டு இச்சபையிலே அமர்ந்திருக்கின்ற நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் வல்ல ரஹ்மானின் வற்றா பெருங்கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவ பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிமாருடைய வரலாறு என்கிற தலைப்பில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறை கடந்த 2 தினங்களாக நம்ம பார்த்தோம். அதிலும் குறிப்பாக நேற்றைய தினம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய துணை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் சுவனத்திலே குடியமர்த்தினான். குடியமர்த்தி விட்டு அல்லாஹ் ஒரு கட்டளையை அவர்களுக்கு பிறப்பித்திருந்தான். அந்த கட்டளையை அவர்கள் மாறு செய்யக்கூடிய விதத்தில் இப்லீஸ் அவருடைய உள்ளத்தில் சில சதி வேலைகளை செய்கிறான். அதனால் அவர்கள் தவறு இழைத்து விடுகிறார்கள். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தவறை உணர்ந்து அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தார்கள், பாவ மன்னிப்பு தேடினார்கள் என்பது வரைக்கும் நேற்றைய தினம் நம்ம பார்த்தோம். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய துணைவியார் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டாங்க. அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்ட உடனே இதெல்லாம் எங்கே நடக்குது இந்த சம்பவம்? சொர்க்கத்தில் நடக்குது, ஜன்னத்து நல்லா சொல்றான்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய துணையும் குடியமர்த்தி ஜன்னத்தில் இந்த சம்பவங்களெல்லாம் நடக்குது. அப்போ மன்னிப்பு கேட்ட உடனே அல்லாஹ் அவர்களை மன்னிச்சான். மன்னித்து விட்டு என்ன செஞ்சான்னு கேட்டா, அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல 7வது அத்தியாயம் 24வது வசனத்தில் சொல்றான், நீங்கள் இருவரும் இங்கிருந்து வெளியேறுங்கள், இனிமேல் நீங்க ஜன்னத்தில் இருக்கக்கூடாது, நீங்க ரெண்டு பேரும் என்ன செய்யுங்க, இங்கிருந்து வெளியேறுங்கள். உங்களுக்கு பூமியில குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவகாசம் இருக்கிறது, தங்குமிடம் இருக்கிறது, அங்கே உங்களுக்கு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வசதியும் இருக்கிறது என்று இறைவன் சொல்றான். நீங்க ரெண்டு பேரும் இங்கிருந்து இறங்கிருங்க, உங்களுக்கு பூமியில சில காலம் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உங்களுக்கு வாழ்விடமும் வசதியும் நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மாத்திரம் இல்லை, அவருடைய சந்ததிகளாக இருக்கிற நம்மை சேர்த்து அல்லாஹ் என்ன செய்றான் சொல்றான். அதனால தான் இன்னைக்கு பூமியில குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பிட்ட காலம் இந்த உலகத்தில் அல்லாஹ் வாழ்வை தந்திருக்கிறான், உலகத்தில் வாழ்வதற்குரிய வசதியும் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். அது மட்டும் இல்லை, அல்லாஹ் அடுத்த வசனத்தை சொல்றான், அதிலேயே நீங்கள் சில காலம் வாழ்வீர்கள், பூமியிலேயே சில காலம் வாழ்வீர்கள், அதிலேயே மரணிப்பீர்கள், அதிலேயே நீங்கள் உயிர்ப்பிக்கப்படுவீர்கள். அல்லாஹ் என்ன செய்வான், சில காலம் இங்கே நம்மளை வாழ வைப்பான், இங்கே நம்ம மரணித்து போவோம். அல்லாஹ் எல்லாத்த உலகத்தையும் அழித்து கடைசி சூர் ஊதப்பட்டு ஒட்டுமொத்த உலகம் அழிக்கப்பட்டு பின்னால் நம்ம என்ன செய்வோம், எழுப்பப்படுவோம் அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் சொல்றான். இந்த சம்பவத்தை நான் சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் என்ன பண்றான் தெரியுமா, ஆதமுடைய மக்கள்கிட்ட சில செய்திகளை சொல்றான். ஆதமுடைய சந்ததிகள் இருக்கிறாங்களா நம்மெல்லாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னாடி இருந்து கியாம நாள் வரைக்கும் வரக்கூடிய அந்த சந்ததிகளுக்கு அல்லாஹ் அறிவுரை சொல்றான். என்ன அறிவுரை தெரியுமா? ஷைத்தான் என்ன செஞ்சிருக்கிறான், நம்ம முந்தைய உரைகள்ல பார்த்தோமா இல்லையா, இப்லீஸ் என்பவன் ஒரு அவகாசத்தை கேட்டுட்டு வந்திருக்கிறான். இறை நம்பிக்கையாளர்களை நான் என்ன செய்ய வழி கெடுப்பேன், உனக்கு நன்றி செலுத்தாதவர்களை ஆக்குவேன், அவர்களுக்கு முன்னையும் பின்னையும் இடப்புறமும் வலப்புறமும் அவர்களிடத்துல செல்லுவேன் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கிறான், இறைவனிடத்தில் அனுமதி கேட்டு விட்டு வந்திருக்கிறான். அதனால் அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பூமியில இறக்குன உடனே ஆதமுடைய சந்ததிகளிடத்துல ஒரு அறிவுரை சொல்றான். 7வது அத்தியாயம் 22வது வசனத்தில் இந்த செய்திகள் எல்லாம் இடம்பெறுகிறது. யாபனி ஆதம, ஆதமுடைய மக்களே, ஆதமுடைய மக்கள் நம்மளை எல்லாம் அல்லாஹ் சேர்த்து சொல்றான். நமக்கு குர்ஆன் மூலமாக நமக்கு இந்த அறிவுரை சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தவர்களுக்கு அந்த தூதர்கள் வழியாக இந்த செய்தி அல்லாஹ் சொல்லி இருப்பான். நமக்கு குர்ஆன் வழியாக இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. யா பனி ஆதம, ஆதமுடைய மக்களே, லா யௌத்தினக்கும் ஷைத்தான், ஷைத்தான் இருக்கிறான்ல, அவன் உங்களுக்கு எதிராக உங்களை அவன் குழப்பி விட வேண்டாம். எதை விட்டு குழப்பி விட வேண்டாம்? கமா அஹ்ரஜ அவவைக்கும் ஜன்னா, உங்களுடைய பெற்றோர்கள் ஆதம் ஹவ்வா இருக்கிறாங்கல்ல, அவர்களை சுவனத்திலிருந்து வெளியேற்றியது போல, அவர்களை குழப்பி அவர்களை சுவனத்திலிருந்து வெளியேற்றியதை போல உங்களையும் இப்லீஸ் குழப்பி விட வேண்டாம் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் என்ன அல்லாஹ் திருமறை குர்ஆனின் வழியாக நமக்கு சொல்லித் தருகிறான். அதே போல இன்னொரு வசனத்துல 2வது அத்தியாயம் சூரத்துல் பகரா 2வது அத்தியாயத்தினுடைய 208வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, முஸ்லிம்களை பார்த்து சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, உதுகுலுபி சில்மி காஃபா, நீங்கள் ஒவ்வொருவரும் இஸ்லாத்தில் உங்களை முழுமையாக இணைத்துக் கொள்ளுங்கள்.
முழுமையாக இணைத்துக் கொண்டு வலா தத்தபிகு குத்துவாத்துல் ஷைத்தான், ஒரு காலத்திலேயும் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள். அல்லாஹ் என்ன சொல்றான்? இது யா அய்யுஹல்லதீன ஆமனு, மூமின்களே, நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் உங்களை என்ன செஞ்சுக்கிறீங்க, இஸ்லாத்துல முழுமையாக நுழைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு பொழுதும் சைத்தானுடைய அடிச்சுவட்டை பின்பற்றி விடாதீர்கள். இன்னகுலக்கும் அதுவும் முபீன், இந்த சைத்தான் இருக்கிறானே இவன் உங்களுக்கு பகிரங்க எதிரியாக இருக்கிறான், அவன் தான் முதல் எதிரியே. மூமின்களுக்கு யார் எதிரின்னு கேட்டா உலகத்துல யார் எதிரி கிடையாது. அல்லாஹ் யாரை எதிரின்னு குறிப்பிடுகிறான்? சைத்தான் தான் உங்களுக்கு எதிரி. அவனுடைய அடிச்சுவடை கூட அடிச்சுவடை என்ன செஞ்சிடாதீங்க, பின்பற்றி விடாதீர்கள். அவன் அங்க வந்தான் என்றால் நீங்க 10 அடிக்கு தள்ளி போயிருங்கிறான். அந்த அளவிற்கு இப்லீஸை பற்றி நமக்கு அறிவுரை சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்றான் பாருங்க, என்னிடமிருந்து நேர்வழி வரும். அல்லாஹ் சொல்றான், சைத்தானுக்கு அல்லாஹ் அவகாசத்தை கொடுத்துட்டான். கொடுத்துட்டு அல்லாஹ் நம்மளுக்கு என்ன செய்யறான், இந்த அறிவுரைகளை பூரா சொல்றான். இப்லீஸ் இப்படி இப்படி எல்லாம் வருவான், உங்களுடைய முன்னோருடைய விஷயத்துல இப்படி நடந்துக்கிட்டான், அவன் உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி பண்ணுவான், அவன் உங்களை வழிகெடுப்பதற்காக வேண்டி முயற்சி பண்ணுவான், அதுல நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, குழம்பிடாதீங்க அப்படிங்கிற அறிவுரையெல்லாம் சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான், என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும், அந்த நேர்வழியை நீங்கள் பற்றி பிடிக்கும் காலம் எல்லாம் உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை என்று அல்லாஹ் சொல்றான். நேர்வழினா என்ன? தூதர்கள் வழியாக இறைவன் அவன் புறத்திலிருந்து செய்திகள் அனுப்புகிறானே, அந்த நேர்வழியை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் தூதர்கள் அனுப்பப்பட்டார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். எல்லா இறை தூதர்களும் மக்களுக்கு மத்தியில் இந்த நேர்வழியை கொண்டு போய் சேர்த்தார்கள். இப்ப நாம இருக்கிறோம்னு வைங்க, நமக்கான நேர்வழி என்ன? நம்முடைய தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் தான் இறுதி தூதர். ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அவர்கள் தான் தூதர். இதற்கு பின்னால் எந்த தூதரும் வரமாட்டார்கள், நேர்வழியை கொண்டு வரமாட்டார்கள். கியாம நாள் வரைக்கும் அவர்கள் சொன்னதுதான் நேர்வழி. அவர்கள் சொன்ன நேர்வழி என்ன என்றால் குர்ஆன் தான் நேர்வழி. அவர்கள் சொன்ன வாழ்க்கை ஹதீஸ் தான் நேர்வழி. இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் ஒருவன் பற்றி பிடிக்கும் காலம் வரைக்கும் அவனுக்கு எந்த கவலையும் இல்லை. உலகத்திலேயா? உலகத்தை பத்தி எல்லாம் பேசல. யார் ஒருவர் குர்ஆனையும் ஹதீஸையும் பற்றி பிடித்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு மறுமையில எந்த பிரச்சனையும் கிடையாது, மறுமையில எந்த கவலையும் கிடையாது. அவர்கள் மறுமையில இலகுவாக சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார்கள். அவர்களுக்கு நாளைக்கு மறுமை நாள்ல மகிழ்ச்சி தான் அவர்களுக்கு மிஞ்சி இருக்கும். அல்ல அதைத்தான் சொல்றான், என்னிடத்திலிருந்து வரக்கூடிய நேர்வழியை யார் ஒருவர் பற்றி பிடித்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை, அவர்களுக்கு எந்த துன்பமும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லி தர்றான். அப்படிப்பட்ட குர்ஆன் அருளப்பட்ட மாதம் தான் இந்த மாதம். இந்த மாதத்தை நம்ம கொண்டாடுறோம்ல, அல்லாஹ் கொண்டாட வச்சிருக்கிறான்ல. இந்த ஒரு மாத காலம் நாம் நோன்பு பிடிக்கிறோம் என்றால் ஏன் நோன்பு பிடிக்கிறோம்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் நாம் குர்ஆனை அருளி இருக்கிறோம். இந்த குர்ஆன் மனிதர்களுக்கு நன்மை தீமையை பிரித்து காட்டக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த குர்ஆனை பற்றியும் இந்த மாதத்தை பற்றியும் சொல்றான். யார் இந்த மாதத்தை அடைகிறீர்களோ அவர்கள் நோன்பு வையுங்கள். அப்போ குர்ஆன் அருளப்பட்டிருக்கிற ஒரு மகத்துவமிக்க மாதத்தில் நம்ம இருக்கிறோம். அப்படி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய நாம என்ன செய்யணும்? குர்ஆனை எடுத்து படிக்கணும். குர்ஆன் வந்து அல்லாஹ்வுடைய சட்டம் தானே.
அல்லாஹ்வுடைய நேர்வழி தானே. அப்படி அல்லாஹ்வுடைய நேர்வழியாக இருக்கக்கூடிய குர்ஆனை நாம் எடுத்து படிக்கணும். அப்படி படிச்சாதான் அல்லாஹ் எதை எதை தடுத்திருக்கிறான், எதை எதை அனுமதிச்சிருக்கிறான், ஷைத்தான் எப்படிலாம் வருவான், மறுமையை பற்றி இறைவன் என்ன சொல்றான், நரகத்தை பற்றி அல்லாஹ் என்ன சொல்றான், சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் என்ன சொல்றான் என்பதையெல்லாம் அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நம்ம சீர்படுத்த முடியும். நம்முடைய வாழ்வை மறுமைக்காக வேண்டி அமைத்துக் கொள்ள முடியும். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த செய்திகளை எல்லாம் நமக்கு குர்ஆன்ல சொல்லி தர்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு இவ்வளவு போதும். இன்னும் சில விஷயங்கள் இருக்கு, அதை நீட்டிக்கிட்டே போக வேண்டாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறுல அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம படிக்க வேண்டிய சில பாடங்களை என்ன செஞ்சாச்சு, பார்த்தாச்சு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அடுத்த தூதர். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு போதும், அடுத்து இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்துருவோம். இத்ரீஸ் நபியை குறித்து திருமறை குர்ஆன்ல பெரிய செய்திகள்லாம் நம்மளால பார்க்க முடியல. இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாதிரி ஒரு நீண்ட நெடிய வரலாறாக இத்ரீஸ் நபியினுடைய வாழ்க்கை அல்லாஹ் சொல்லல. ஒரு வசனத்துல, ஒன்று ரெண்டு வசனத்துல மட்டும் சொல்றான். என்ன சொல்றான்? இத்ரீஸ் ஒரு தூதராக இருந்தார், அவர் ஒரு உண்மையாளராக இருந்தார் என்று அதைத்தான் சொல்றானே தவிர அதற்கு மேல இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து நம்ம பார்க்க முடியல. நீங்க 19வது அத்தியாயம் 56வது வசனத்துல பார்த்தீர்கள் என்றால் அல்லாஹ் சொல்றான், வ யுதுகுருஃபில் கிதாபி இத்ரீஸ இன்னகு கான சித்திகன் வ நபியன். நபியே, இவ்வேதத்தில் நீர் இத்ரீஸை நினைவுபடுத்துவீராக. அல்லாஹ் சொல்றான், இந்த குர்ஆன்ல நீங்கள் இத்ரீஸை நினைவுபடுத்துவீராக. அவர் உண்மையாளராக இருந்தார், சித்திக்காக இருந்தார், அவர் ஒரு நபியாக இருந்தார் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்? திருமறை குர்ஆனுடைய 19வது அத்தியாயம் 56வது வசனத்துல நமக்கு சொல்லி தர்றான். அதே போல இன்னொரு அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்றான், 21வது அத்தியாயம் 85வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வ இஸ்மாயில வ இத்ரீஸ வ துல்ஹிப்லி ஓ துல்ஹிப்லி குன்னு மின சாபிரின். இஸ்மாயிலும் இத்ரீஸும் துல்ஹிப்லும் அப்படின்னு ஒரு இறை தூதர் இருந்திருக்கிறார். அந்த இறை தூதருடைய பெயர்களை சொல்லி இவர்கள் எல்லாம் பொறுமையாளர்களில் ஒருவராக இருந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இத்ரீஸை பற்றி குர்ஆன் முழுவதும் வரக்கூடிய செய்தி என்னதான், ரெண்டே ரெண்டு வசனம் தான். இதை தாண்டி ஒரு பெரிய செய்தியை அல்லாஹ் நமக்கு குர்ஆன்ல சொல்லி தரல. அதே போல ஹதீஸ்கள்ல எடுத்து பார்த்தோம் என்றால் அதுல ஒரு செய்தி வருது. என்ன செய்தி வருது? முஸ்லீம்ல 259, புகாரியில 349, ரெண்டு ஒரே செய்தி தான். முஸ்லீம்ல 259வது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, புகாரியில 349வது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன பதிவு செய்யப்பட்டிருக்குன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? அல்லாஹ் மஸ்ஜிதுல் ஹராம் மக்காவுல இருந்து பைத்துல் முகத்தஸ், இன்றைக்கு ஜெருசலம் இருக்குதா இல்லையா, இந்த பாலஸ்தீன் பகுதி இன்னைக்கு இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் சண்டை நடந்துகிட்டு இருக்குதே, அங்க ஜெருசலம்னு ஒரு பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்குதே, அதுதான் இஸ்லாத்துல ரெண்டாவது பள்ளிவாசல். முதல் பள்ளிவாசல் காபத்துல்லா, ரெண்டாவது பள்ளிவாசல் என்ன எது? மஸ்ஜிதுல் அக்ஸா தான், பைத்துல் முகத்தஸ். இப்போ சண்டை நடந்து கொண்டிருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகத்தை அல்லாஹ் என்ன பண்ணா, ஒரு இரவுல ஒரு சம்பவத்தை காட்டுறான்.
மஸ்ஜிதுல் ஹராம் மக்காவில இருந்து ஜெருசலத்தில் உள்ள மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு அழைச்சிட்டு போறான். அங்க ரசூலா 2 ரக்காய் தொழுவுறாங்க. அங்க இருந்து விண்ணுலக பயணம் போறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழைத்து கொண்டு போகிறார்கள். அப்படி அழைத்து கொண்டு போகும் பொழுது வானத்தினுடைய கதவுகள் தட்டப்படுகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தட்டுறாங்க. அப்ப அங்க உள்ள வானத்தினுடைய மலக்குமார்கள் என்ன கேட்கிறாங்க? யாரு வந்திருக்கீங்க? நான் ஜிப்ரீல் வந்திருக்கிறேன். உங்களோடு யார் இருக்கிறா? முகமது இருக்கிறார். அவரை அழைத்துட்டு வர சொல்லி கட்டளை இருக்கிறதா? ஆமா, அவரை அழைச்சிட்டு வர சொல்லி கட்டளை இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. சொன்ன உடனே வானத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுகிறது. திறக்கப்பட்ட உடனே மேல முதல் வானத்திற்கு யார் போறா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. அங்க ஆதம பார்க்கிறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதர் இருக்கிறார்ல, அவரை பார்க்கிறாங்க. அவரை பார்த்தா அவர் இடதுபுறம் வலதுபுறம் பார்க்கிறார். வலதுபுறம் பார்த்து அப்படி சிரித்து கொண்டிருக்கிறார். இடதுபுறம் பார்க்கிறாங்க, இடதுபுறம் பார்த்து அழுது கொண்டிருக்கிறார்கள். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, இவர் யார்? இவர் வலப்புறம் திரும்பும் பொழுது சிரிக்கிறார், இடதுபுறம் திரும்பும் பொழுது அழுகிறார், யார் இவர் என்று கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியாதுல்ல. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இவர் தான் ஆதம், முதல் மனிதர் இவர் தான். இவர் வலப்புறமாக பார்க்கிறாரே, இவர் வலப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சுவனவாசிகள். அந்த சுவனவாசிகளை பார்த்து ஜிப்ரீல் மகிழ்ச்சி அடைகிறார், அதனால சிரிக்கிறார். இடதுபுறம் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்களெல்லாம் நரகவாசிகள், அவர்களை பார்த்து அவர் அழுகிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனே இரண்டாவது வானத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போகும் பொழுது அங்கே இதே மாதிரி கேள்வி கேட்கப்படுகிறது. நீங்கள் யார்? ஜிப்ரீல். உங்களோடு வந்தவர் யார்? முகமது என்று கேள்வி கேட்கப்படுகிறது. அவர் அழைச்சிட்டு வர சொல்லி கட்டளை இருக்கிறதா? ஆமா. அப்போ ரெண்டாவது வாசல் திறக்கப்படுகிறது. அங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இத்ரீஸ் நபி இருக்கிறாங்க. சில இந்த ரெண்டு ஹதீஸ்கள்ல ஒன்று நாலாவது வானத்தில் பார்த்ததாக இருக்கிறது, இன்னொன்று இரண்டாவது வானத்தில் பார்த்ததாக இருக்கிறது. அப்ப இத்ரீஸ் நபி என்ன சொல்றாங்கன்னா, முகமது நபி அவர்களை பார்த்து விட்டு நல்ல சகோதரனே வருக, நல்ல நபியே வருக என்று என்ன செய்றாங்க, அவர்களை வரவேற்கிறார்கள். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. இவர் தான் இத்ரீஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ரெண்டு செய்தி தான் இத்ரீஸ் நபியை பத்தி நம்ம குர்ஆன் முழுக்க ஹதீஸ் முழுக்க தேடி பார்க்கும் பொழுது இத்ரீஸ் நபியினுடைய வரலாறு இவ்வளவுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி ஒண்ணும் இல்லை. ஆனா இன்னைக்கு என்ன செஞ்சு வச்சிருக்கிறாங்க, நிறைய கட்டுக்கதைகள் அப்படி இப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் இஸ்லாத்தினுடைய சாராம்சம் கிடையாது. இஸ்லாத்திலிருந்து ஒரு கருத்தை சொல்வதாக இருந்தால் குர்ஆன்ல இருந்து சொல்லணும், இல்ல நபிகளாருடைய வாழ்க்கையிலிருந்து சொல்லணும். அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லாத ஒண்ணு இஸ்லாத்தின் பேரால் நம்ம என்ன செய்ய முடியாது, கட்டி அமைக்க முடியாது. அது மார்க்கத்தில் இல்லாத ஒன்று மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டதாயிரும். அப்ப இத்ரீஸ் நபியை பத்தி நமக்கு சொல்லப்பட்ட செய்தி மொத்தமே என்னதுதான், இவ்வளவுதான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறையும் பார்த்தாச்சு, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் வரலாறையும் பார்த்தாச்சு. ரெண்டு நபியுடைய வாழ்க்கை வரலாறு முடிஞ்சிருச்சு. அடுத்து மூணாவதாக ஒரு நபியை பற்றி நாம் சொல்வதாக இருந்தால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை எடுத்துக்கொண்டால் அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல நூஹ் நபியை பத்தி நமக்கு சொல்லி தர்றான். எந்த அளவுக்குன்னா சூரத்துல் ஹூது 11வது அத்தியாயம் சூரத்துல் ஹூதை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதுல இப்ப நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாமத்தை குறித்து நிறைய செய்திகளை சொல்றான். அதே போல 23வது அத்தியாயம் அல் மூமினூன் அப்படிங்கக்கூடிய அத்தியாயத்துல ஏராளமான செய்தியை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து பேசுகிறான். இன்னும் சொல்வதா இருந்தா சூரத்துல் நூஹுன்னு ஒரு அத்தியாயமே இருக்கிறது, 71வது அத்தியாயம். அவருடைய நூஹுங்கிற பேர்லயே ஒரு அத்தியாயம் இருக்கிறது. அந்த அத்தியாயத்துல அவருடைய வரலாறு முழுவதும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோக இன்னும் ஏராளமான வசனங்கள்ல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவர் பிறந்ததிலிருந்து மௌத்தா போற வரைக்கும் உள்ள வரலாறு சொல்லப்பட்டிருக்கானா? கிடையாது. அந்த எல்லா விஷயம், எல்லா வசனங்களிலும் எல்லா செய்திகளும் என்னவாக இருக்கிறது என்றால் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரச்சாரத்தை அல்லாஹ் சொல்றான், தூதுத்துவ பணியை சொல்றான். முழுக்க முழுக்க அவர் எப்படி மக்களிடத்தில் பிரச்சாரம் பண்ணாரு, அந்த பிரச்சாரத்தை அவர் எந்த வகையில் அவர் பண்ணாருங்கிற செய்தியை தான் அல்லாஹ் சொல்லி தந்து கொண்டே இருக்கிறான். அது சொல்வதா இருந்தா அவர் தூதர் தானே, அந்த தூதரை குறித்து அல்லாஹ் என்ன செய்யறான், அவர் நபி தாங்கிறத நிரூபிக்கக்கூடிய ஒரு சான்று அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்? இன்ன அவுகைனா இலைக்க, நபியே முகமது நபியை பார்த்து அல்லாஹ் பேசுறான், குர்ஆன் மூலமாக அல்லாஹ் சொல்றான். இன்ன அவுகைனா இலைக்க, நபியே உமக்கு நாம் தூது செய்தி வகி செய்தி அறிவித்ததை போல கமா அவுகைனா இலா நூஹின், நூஹுக்கும் நாம் என்ன செஞ்சோம், இறை செய்தி அனுப்பணும். இறை செய்தி வந்துட்டாலே ஒரு தூதர் தானே. அப்ப அல்லாஹ் அப்படி சொல்றான். வன் நபியின மின் பாதிகி, நூஹு மாத்திரம் இல்ல, நூஹுக்கு பின்னால் வந்த எல்லா இறை தூதர்களுக்கும் நம்ம என்ன செஞ்சோம், நாம் இறை செய்தியை நாம் அருள் இறை செய்தியை மக்களுக்கு சொன்னோம் அப்படிங்கிற அல்லாஹ். அப்ப நூஹு நபி தான் மூத்த நபி. எல்லா நபியோட குர்ஆன்ல சொல்லப்பட்ட நபிமார்கள்லயே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னாடி, இத்ரீஸ் நபிக்கு பின்னாடி நாம் ஒரு மூத்த நபியாக வந்தவர் யார் என்று பார்த்தால் குர்ஆன் அடிப்படையில் குர்ஆன்ல சொல்லப்பட்ட நபிமார்கள்ல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தான் சொல்லுவோம். ஏன்னா அல்லாஹ் சொல்றான், நாம நூஹுக்கு நம்ம இறை செய்தி அனுப்பணும், அதுக்கு பின்னாடி வந்த இறை தூதர்களுக்கு நாம் இறை செய்தி அனுப்பணும். எந்த அளவிற்கு என்றால் வ அவுகைனா இலா வ இப்ராஹிம வ இஸ்மாயில வ இஸ்ஹாக வ யாக்கூப வல் அஸ்வாத் வ ஈசா வ அய்யூப் வ யூனுஸ வ ஹாரூன வ சுலைமான வ தைன தாவூத சுபுரா. நாம் இதற்கு பின்னால் என்ன செஞ்சோம், இப்ராஹிமுக்கும் இஸ்மாயிலுக்கும் இஸ்ஹாக்கும் யாக்கூப்புக்கும் ஈசாவுக்கும் ஐயூப்புக்கும் யூனுசுக்கும் ஹாரூனுக்கும் தாவூதுக்கும் நாம் இறை செய்தி அருளணும், அவர்களுக்கு வேதங்களை வழங்கினோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த அடிப்படையில பார்த்தோம் என்றால் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் மூத்த முதல்ல வந்த இறை தூதராக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் குறித்து நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. ஒரு சஹாபி கேட்கிறார், இப்னு ஹிப்பான் என்கிற கிதாப்ல பதிவு செய்யப்பட்ட செய்தி. என்ன கேட்கிறாரு? அல்லாஹ்வுடைய தூதரே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நூஹ் நபிக்கும் உள்ள கால அளவு என்ன? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்ததற்கு பின்னால நூஹ் நபி வந்தாங்கல்ல, அவர்கள் இருவர்களுக்கும் உள்ள கால அளவு என்ன அப்படின்னு கேட்கப்படுது. அப்படி கேட்கப்படும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அசுர தக்கூரூன் 10 தலைமுறை. 10 தலைமுறைனா நம்ம மாதிரி நினைச்ச கூடாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாமே 950 வருஷம் வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த காலத்துல வாழ்ந்தவங்களுக்கு அல்லாஹ் ஆயுளத்தை நீட்டி கொடுத்தான். நம்ம 60 வருஷம், 70 வருஷம், 80 வருஷம் தான். ஒரு 80 வருஷம் கணக்கு போட்டு பார்த்தாலே 10 தலைமுறைக்கு 800 ஆண்டு காலம். ஆனா அவங்களுக்கு ஒரு தலைமுறையே எவ்வளவு இருந்துச்சு? 950 வருஷம், 900 வருஷம் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அப்ப அவர்களுக்கு கால அளவு என்று வருஷத்தை குறிப்பிடல ரசூல்லா, 10 தலைமுறை இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மக்களை சந்திக்கிறாங்க, பிரச்சாரம் பண்றாங்க. அதை குர்ஆன் நம்ம வரிசையா பார்க்கிறோம். அல்லாஹ் 23 அத்தியாயத்தினுடைய 23 வசனத்துல நம்ம பார்க்கிறோம். வழக்கத்து அர்சல்னா நூகன், நூகை அவருடைய சமுதாயத்திற்கு நம்ம அனுப்பணும். யா கௌமி யா கௌமி ஃப யா கௌமி யா கௌமி யாபுதல்லாஹ மா லக்கும் மின் இலாஹின் ஹைருஹு. அவர் போய் மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்றாரு. என்ன பிரச்சாரம் பண்றாரு? எப்பா நீங்க அல்லாஹ்வை தான் வணங்கணும், அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாது, அவன் தான் உங்களை என்ன செய்யறான், படைத்திருக்கிறான் என்று அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கி வழிபட்டு விடக்கூடாது என்று என்ன செய்றாங்க, பிரச்சாரம் பண்றாங்க. பிரச்சாரம் பண்ணா அந்த பிரச்சாரத்தை அந்த மக்கள் எப்படி எதிர்கொண்டார்கள் தெரியுமா? அந்த மக்கள் சொன்னார்கள், யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்தித்த அந்த சமுதாய மக்கள் சொன்னார்கள், நூஹே, நீ எங்களை போல சாதாரண மனுஷன்தான், உனக்கு என்ன சிறப்பு இருக்குது? நீ தூதர் என்று, கடவுளுடைய தூதர் என்றால் உனக்கு மரியாதை கிடைச்சிருமா? அவர்கள் சொன்னார்கள், இவர் உங்களிலே சிறந்தவராக வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி பேசுகிறார். கடவுளுடைய தூதர் என்று இவர் சொல்கிறார் என்றால் ஏன் சொல்றாரு? இவர் சாதாரண மனுஷன், இவருக்கு எந்த சிறப்பும் கிடையாது, இவர் கடவுளுடைய தூதர் என்று சொல்லி தன்னை சிறந்தவராக ஆக்கிக் கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய தவிர இவர் வேற எதுக்காக சொல்லல அப்படின்னு அந்த மக்கள் சொல்றாங்க. அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த பிரச்சாரத்தை அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில இல்ல. மேலும் அந்த மக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்விடத்திலிருந்து செய்தி வருகிறது என்றால் ஏன் மனுஷன் அனுப்பணும்? அல்லாஹ் மலக்குமார் அனுப்பியிருப்பான்ல, மலக்குமார்களை அவன் அனுப்பி எங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டானா அப்படின்னு அவர்கள் பேசினார்கள். அல்லாஹ் இன்னொரு வசனத்தை சொல்றான், மலக்குமார்கள் அனுப்பினாலும் அல்லாஹ் மனுஷ உருவத்தை தான் அனுப்பணும். மலக்குமார்களுடைய படைப்பு வேற, அவர்கள் மனுஷ, அவர்களும் மனிதரும் ஒண்ணு கிடையாது. அடே மலக்குமார்கள் அனுப்பினாலும் மனுஷனுடைய ரூபத்தில் அனுப்பித்தான் அவனுக்கு பிரச்சாரம் செய்ய முடியும் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், பதில் சொல்றான். அப்ப அவர்கள் சொன்னார்கள், மலக்குமார்கள் அனுப்பியிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அடுத்து சொன்னான் பாருங்க, அந்த செய்தி தான் மிக முக்கியமா நம்ம கவனிக்கணும். அவன் சொன்னா, எங்களுடைய முன்னோர்கள் இருக்கிறாங்கல்ல, எங்க முன்னோர்கள் இப்படி ஒரு தூதர் வருவார்னு சொல்லலையே, எங்க முன்னோர்கள் இப்படிப்பட்ட செய்தி அவரிடத்தில் நாங்கள் கேட்கலையே, எங்களுடைய முன்னோர்கள் இது குறித்து எந்த செய்தி எங்களுக்கு சொல்லித் தரலையே, எங்களுக்கு இது புதுசா இருக்குது. நீ நூஹே, நீ சொல்லக்கூடிய இந்த பிரச்சாரம் இருக்குதே, நீ தூதர் எங்கிட்ட சொல்றிய, இது நீ சொல்லக்கூடிய இந்த செய்தி எங்களுக்கு புதுசா இருக்குது, எங்க முன்னோர்கள் வழியாக நாங்க இதை கேள்விப்படல அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலையில இல்ல, எங்களுடைய முன்னோர்கள் இப்படி சொல்லி தரல அப்படிங்கிறான். இன்னைக்கு நம்மளுடைய சமகால வாழ்க்கை எடுத்து பாருங்க. நாம் இந்த பிரச்சாரத்தை சொல்றோம்னு வைங்க, இந்த பிரச்சாரத்தை சொல்லும் பொழுது இதை செவிமடுக்கக்கூடியவர்கள், இதை ஏற்காதவர்கள் சொல்லக்கூடிய பதில் என்னவா இருக்குது தெரியுமா? நாங்க காலங்காலமா செஞ்சுட்டு வரக்கூடிய பழக்க வழக்கத்தை நீங்க சொன்னதுனால மாத்திக்கொள்ள முடியுமா? இப்படி சொல்றானா இல்லையா? பாத்தியா ஓதாதியங்கிறோம். பாத்தியாங்கிறது இஸ்லாத்துல கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு வாழும் பொழுது அவருடைய மனைவி ஹதீஜா மரணிச்சாங்க. ரசூல் எங்க பாத்தியா ஓதுனாங்க? அவருடைய மகன் மரணித்தார், எங்க பாத்தியா ஓதுனாங்க? அவருடைய மகள் மரணிச்சாங்க, எங்க பாத்தியா ஓதுனாங்க? 1ஆம் பாத்தியா, 3ஆம் பாத்தியா, 7ஆம் பாத்தியா, 40ஆம் பாத்தியா, வருஷ பாத்தியா, எந்த பாத்தியாவும் கிடையாது. ரசூலுல்லாஹ் மௌத்தா போனாங்களா, சகாபாக்கள் பாத்தியா ஓதுனாங்களா? ஹதீஸ்கள்ல இருந்து எதையும் பார்க்க முடியாது. ஓ, பாத்தியா என்பது இஸ்லாத்திலே கிடையாதுங்க. அல்லாஹ் சொல்லல, மார்க்கத்தின் பேரால் செய்யாதீங்க, அது புதுமையான காரியம், வழிகேடு அப்படின்னு நம்ம சொன்னோம்னு வைங்க, இதை செய்யக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய வாதம் எதுவாக இருக்கும் தெரியுமா? எங்க முன்னோர்கள் இப்படித்தான் காட்டி தந்தாங்க, வழி வழியாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், எங்களுடைய அப்பன் பாட்டன்மார்கள் இதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால நாங்க எப்படி இதை செய்வோம், நாங்க எப்படி இதை செய்யாம இருப்போம், என்ன புதுசா வந்து சொல்லிட்டீங்கன்னா நாங்க ஏத்துக்கிட முடியுமா? இதுக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லை என்றாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை கேட்டா முன்னோர்கள் நடக்குதா இல்லையா? மௌலிது ஓதாதியங்கிறோம். மௌலிது என்பது மார்க்கத்தில் இணை வைக்கக்கூடிய பாவம், நரகத்துல கொண்டு போட்டுரும் அப்படிங்கிறோம். அப்படிப்பட்ட மௌலிது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்துச்சா? குர்ஆன்ல அல்லாஹ் சொன்னானா? இல்ல நபிகளாருடைய வாழ்க்கையில இருந்துச்சா அப்படின்னு எடுத்து கேட்டா எங்க இருந்தாலும் இல்லாட்டாலும் பரவாயில்ல, நாங்க காலங்காலமா ஊர் வழக்கம் இதுதான், ஊர் வழக்கத்தை மாற்ற முடியாதுல, ஊர் வழக்கப்படி தான் நாங்க செய்வோம் என்று அதற்கு வியாக்கியானம் கொடுக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப கண்மூடித்தனமாக முன்னோர்களை பின்பற்றக்கூடிய காட்சி இன்றைக்கு சமகாலத்திலே நம்ம பார்க்கிறோம். அறிவு வளர்ந்திருக்கக்கூடிய மனிதன் சிந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கும் கூட இந்த சத்தியத்தை சொல்லுகிற பொழுது இந்த சத்திய கொள்கையை மறுக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய வாதம் முன்னோர்கள், மூதாதையர்கள், எங்களுடைய அசர்த்துமார்கள் இவர்கள் சொல்லி தந்த கொள்கையை தான் நாங்கள் செய்வோம், குர்ஆன்ல இருந்தாலும் ஹதீஸ்ல இருந்தாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை என்று பேசக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நிலையில் நாம் இருந்தோம் என்றால் நாளை மறுமை நாளில் நடக்கக்கூடிய சம்பவத்தை அல்லாஹ் சொல்றான். நாளைக்கு மறுமையில ஒரு சம்பவம் நடக்குமா? என்ன சம்பவம் தெரியுமா? இது போன்று கண்மூடித்தனமாக முன்னோர்களை பின்பற்றியவர்கள் நாளைக்கு மறுமையிலே புலம்புவார்களாம். யக்கூலு யா ரப்பி, அல்லாஹ்விடத்திலே புலம்புவார்கள், யா லைத்தனா அத்தான் அல்லாஹ் வ அத்தான ரசூலா, நாங்கள் அல்லாஹ்விற்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்து விட்டோமே. இன்ன அத்தானா சாகத்தனா வ குஃப்ரானா வ அலலுன சபீலா, நாங்கள் அவர்கள் சொன்னதை சரி என்று எண்ணி நாங்கள் ஏமாந்து விட்டோமே இறைவா, நாங்கள் படுகிற வேதனையை விட 2 மடங்கு வேதனை அவர்களுக்கு கொடுப்பாயாக. மறுமையில புலம்புவானா யாரு? சத்தியம் வந்த பிறகும் கூட முன்னோர்கள் மூதாதையர்கள் என்று சொல்லி அந்த கலாச்சாரத்தை இஸ்லாத்தின் பேரால் அரங்கேற்றிக் கொண்டிருந்தானே, பாவத்திலே மூழ்கி இருந்தானே, மரணிக்கிற வரைக்கும் அந்த தவறை செய்து கொண்டிருந்தானே, அப்படிப்பட்ட பாவிகள் புலம்புவார்கள். நாளை மறுமையிலே முன்னோர்களுக்கு எதிராக உங்களுக்கு எதிராக சந்ததிகள் புலம்பும். ஏன்னா சந்ததிகளுக்கு தான் நீங்க சொல்லிக் கொடுத்துட்டு போறீங்க, உங்களுக்கு எதிராக உங்கள் சந்ததிகள் புலம்புவார்கள். 2 மடங்கு வேதனையை சுவைக்கு செய்யால்லா என்று அவர்கள் கேட்பார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த மக்கள் எதிர்த்ததற்கு காரணம் என்ன? முன்னோர்கள் சொல்லலையே, புதுசா இருக்குது நபியே நூஹ் நீ சொல்லக்கூடிய விஷயம் புதுசா இருக்கிறத அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க? அவர்களை புறக்கணித்தார்கள். புறக்கணிச்சது மட்டும் இல்ல, அவர்கள் சொன்ன கொள்கையை ஏற்றுக்கொள்ளாம அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? இந்த நூஹ் இருக்கிறார்ல அவர் பைத்தியக்காரரு, அவர் பைத்தியம் முடிச்சு அலைகிறாருப்பா, மூளை குழம்பி போச்சு அவருக்கு என்று அந்த இறை மறுப்பாளர்கள் என்ன செஞ்சாங்க? அவர்களை ஏளனமாக பேசக்கூடிய அந்த செய்தியை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தர்றான். அப்ப இது போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்யக்கூடிய இது ஒரு செய்தி தான் சொல்லியிருக்கிறேன். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சமுதாயத்தை சந்திக்கிறாங்க. சந்திக்கும் பொழுது அந்த மக்கள் எதிர்த்து, அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் சொன்ன காரணம் என்ன? முன்னோர்கள் இவர் சிறந்தவர் ஆகணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க? அவரை நகைப்புக்கு உள்ளாக்குறாங்க, பைத்தியக்காரர் என்று சொல்கிறார்கள். ஆனா நூஹ் நபி விட்டாங்களா? 950 ஆண்டு காலம் வரிசையா பிரச்சாரத்தை அல்லாஹ் குர்ஆன்ல வழிநெடுகளும் சொல்றான் அல்லாஹ். அது போன்ற இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை உரையில் என்ன செய்வோம்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரச்சாரத்தினுடைய அடுத்த கட்ட அம்சங்களை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அந்த பிரச்சாரங்களை செய்யும் பொழுது அந்த மக்கள் அதை எப்படி எதிர்கொண்டார்கள், அதை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த தண்டனை என்ன என்பதை குறித்து இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், நாளைய உரையின் வழியாக தெரிந்து கொள்வோம் என்று சொல்லி இன்றைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். பெண்களுக்குரிய கேள்வி என்னன்னு கேட்டியா? பெண்களுக்குரிய கேள்வி, அதாவது அல்லாஹ் என்ன சொல்றான்? நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் இஸ்லாத்தில் உங்களை முழுமையாக இணைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு நான் குர்ஆன் ஒரு வசனம் சொன்னேன் இல்லையா? நீங்கள் என்ன செய்யாதீங்க, சைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி விடாதீர்கள், அவன் உங்களுக்கு பகிரங்க எதிரியாக இருக்கிறான் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதனுடைய அத்தியாயம் என்ன அத்தியாயம், எத்தனாவது வசனம்? நான் அந்த அத்தியாயத்தினுடைய எண்ணையும் சொன்னேன், வசனத்தையும் சொன்னேன். அந்த எண்ணையும் வசனத்தையும் என்ன செய்யுங்க, கேள்வியாக குறித்து கொள்ளுங்கள். ஆண்களுக்குரிய கேள்வி என்னன்னு கேட்டா, ஆதம் நபி இருக்கிறாங்கல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விண்ணுலக பயணம் போகும் பொழுது இத்ரிஸ் நபியை பார்க்குறாங்க, ஆதம் நபியை பார்க்குறாங்க. வலப்புறம் பார்க்கும்பொழுது சிரித்தார்கள், இடப்பக்கம் பார்க்கும்பொழுது அழுதார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை குறிப்பிட்டிருந்தோம்ல. அது வந்து முஸ்லீம்ல எத்தனாவது செய்தி, புகாரில் எத்தனாவது செய்தி, அது ரெண்டையுமே நான் சொல்லியிருந்தேன். அது ரெண்டையுமே ரெண்டு தடவை சொல்லியிருந்தேன். அதனால் முஸ்லீம்ல அது எத்தனாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, புகாரில் எத்தனாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை என்ன செய்யுங்க, பதிலாக எழுதி கொடுத்துருங்க.
யாராலும் எழுத முடியாது. ஒரு பேப்பர் கொடுத்தா வாய்ப்பே இல்லை.